Hello viewers, welcome to SELVI's Time. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆடை வடிவமைத்தல். ஒரு ட்ரெஸ் வந்து எப்படி டிசைன் பண்ணணும் அப்படிங்கிற அந்த லெசன் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பெரிய லெசன். இதில் வந்து ஃபஸ்ட்டு வடிவமைப்பு. வடிவமைப்புனா டிசைன். ஒரு ட்ரெஸ்ஸோட டிசைன் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஃபைனலாக ஒரு முடிவு பண்ணுறோம், ஒரு மாதிரியை ரெடி பண்ணுறோம், அதுதான் வடிவமைப்பு. அடுத்தது வடிவமைப்பாளர். இது வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து என்ன மாதிரி தைக்கணும்னு நம்ம ஃபைனலாக முடிவு பண்ணுறோமோ அதை செயல்முறைப்படுத்துகிறவர் தான் ட்ரெஸ் டிசைனர், வடிவமைப்பாளர். வடிவமைப்பாளர், கலைஞர், அடுத்தது பார்த்திங்கன்னா ஒப்பனையாளர். இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் ஒரு ட்ரெஸ்ஸோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வர்றாங்க. ஒரு ட்ரெஸ்ஸோட அப்பியரன்ஸ் நல்லா இருக்குன்னா இவங்க மூணு பேரோட உழைப்பு தான். அடுத்தது ஒரு ட்ரெஸ் டிசைனர் வந்து எதையெல்லாம் வச்சு என்ன மாதிரி காரணிகளை எல்லாம் வச்சு ஒரு ட்ரெஸ்ஸை டிசைன் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடையாளம், கலாச்சாரம், நம்மளுடைய செயல்பாடு, அரசியல், அடுத்தது நன்னெறி உறவுகள், இதையெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் ஒரு ட்ரெஸ் டிசைனர் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை டிசைன் பண்ணுறாரு. Okay, thank you.